Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருப்புவன புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்க அவர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் RS Mangalam Sethu Seemai PSR WhatsApp group கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சிஅம்மன் ரோசாப்புகள் வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்த வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துகள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி கனியை தன் வசம் இழுத்து எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா, ஆறு அறிவு கண்ட ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மண் கிளறும் இரு கொம்புகளா, மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. பெண்கள் உழவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சத்தத்தை காணோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அப்ப சவுண்ட் ஏத்துக்கப்ப, சவுண்ட் ஏத்துக்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு நாலு கால் பாய்ச்சலா, இருகால் ஓட்டமா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
அறிவுமிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு எட்டி படுத்தின காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, அறுபது நாயகர்களா, ஐயா வந்த 9 வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களில் வேட்டையா,
வீர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நீ காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காலையா
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருப்புவன புதூர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்க அவர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் நகருக்கு பெருமை சேர்த்தினார். சேது சீமை PSR WhatsApp group சார்பாக கோகுல் ராஜ் அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையானை வணங்கி 18 படி கடந்து 18ஆம் படியானில் பாதம் தொட்டு அந்த கண்ணகி நகருக்கு பெருமை சேர்த்திட மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பயின்று தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்கள் 37 2.5 கிராமங்களுக்கு வாரி இறைத்த அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் RS Mangalam Sethu Seemai PSR WhatsApp group சார்பாக. தம்பி அப்போ சப்ஜூட அமைதியா இருங்க. நீங்க பாட்டுக்கு இருங்க, அவங்க பாட்டுக்கு ஆடுவாங்க. நீங்க ஐடியா கொடுக்குற மைக் சவுண்ட்ல கேட்காது, நீங்க என்ன சொன்னாலும் கேட்காது, பேசாம இருங்க. ராமநாதபுரம் மாவட்டம் Sethu Seemai WhatsApp group PSR WhatsApp group Gokul அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை வரமாக்கு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி அம்மச்சியம்மன் குல ரோசாப்பூ வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா
இல்லை மாடுபிடி வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை இந்த கொல்லங்குடி மக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இந்திய தேசிய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீர மரத்தி வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்காத அந்த வெட்டுடையார் காளியம்மன் புகழ் ஓங்கிட வெட்டுடையார் காளியம்மன் கோவில் திருவிழா 6ஆம் நாள் திருவிழாவாக முக்குலத்தோர் மண்டகப்படி சார்பாக முக்குலத்தோர் இளைஞர்கள் நடத்துகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பொட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கும் ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகள் வாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற அத்துணை காவல்துறை சொந்தங்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனியா அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK media நண்பர்களுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை, சுகாதாரத்துறை மற்றும் அத்துறை அரசு அதிகாரிகளுக்கும்.
எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக்க பெருமக்களுக்கு எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அத்துணை வணிக பெருமக்கள், நடைபாதை கடை வியாபாரிகளுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கண்கள் உரைக்க, கால் உரிக்க, கால்கள் நாளும் எட்டி உடைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க ஊரறிய புகழித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புவனம் புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்க அவர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியாக்குறிச்சி மண்ணின் மைந்தர் துரைசாமி திரு ராஜேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பான ஒரு ஆட்டம். ஆட்டம்னா இப்படித்தான் இருக்கணும்.
உண்மையிலே சிறந்த ஆட்டம். இருவருக்கும் ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
ஆட்டத்துக்கு நல்லா ஜோரா கை தட்டலாம். 5000 பேர் இருக்கிறீங்க.
சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற சிவகங்கை நகர்
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சிவகங்கை நகர் திரு செந்தில் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு வருகின்றிருக்கின்ற சிவகங்கை நகர் திரு செந்தில் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். RS Mangalam PSR WhatsApp குரூப்புக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சிஅம்மன் ரோசாப்புகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை அழகான சீரியர்கள் உற்சாகப்படுத்துங்க.
ராஜாண்ண
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி கனியை தன் வசம் இழுத்து எட்டி பறித்திட காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு முத்து பாண்டி அவரது இரணியன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பர்குல தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். Very good. Gowri பட்டினா இப்படித்தான் இருக்கணும். அறிவிச்சா இப்படித்தான் வரணும். டீம் எல்லா டீமும் பாத்துக்கங்க. சந்தன கருப்பர் குழு கௌரிப்பட்டி ரவுண்ட் ஆடிக்கிட்டு இருக்கும்போது உள்ள வந்துட்டாங்க. எல்லா டீமையும் வாங்கப்போ வாங்கப்போன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். எப்படி வந்தாங்க பாத்தீங்களா? வாழ்த்துக்கள் தம்பிகளா. கௌரிப்பட்டி சந்தன குழு கருப்பு குழு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
திருப்புவனம் புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவர்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் PSR WhatsApp group
Ramanathapuram மாவட்டம் RS மங்கலம் ஒன்றியம் RS Mangalam Nagar Sethu Seemai PSR WhatsApp group சார்பாக கோகுல் ராஜவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சிஅம்மன் ரோசாப்புகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தில்லையில் படுத்துறங்கி நானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிர் ஏறி வந்த ஒற்றை காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் ஏகி வீட்டனா.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் கோர்த்திய தழும்புகளால் கோர்த்து தோள்களால் கோர்த்திய எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மேப்பல் மண்ணின் மைந்தர் மைக்கேல் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டடி கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் ஏகி வீட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
மாட்டை விட்டுருக்க. தம்பி காயமா? தம்பி காயமா? நடந்து முடிந்த சுற்றிலே.